ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோவில் எழுத்தோவியம் பார்க்க போகிறோம். எழுத்தோவியம் அப்படின்னா என்னென்னு தெரியுமா? ஓவியம்னா இப்போ நீங்கள் படமெல்லாம் வரைவீங்க, எழுத்தே ஓவியமாக இருக்குது, அதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் எழுத்தோவியம். எழுத்துக்களே ஓவியமாக அமைஞ்சிருக்கு. இந்த எழுத்தோவியத்தில் இருக்கக்கூடிய எழுத்து என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு கீழே எழுதணும். ஓகேவா? இப்போ இந்த கட்டம் உங்கள் புக்கில் இந்த கட்டத்தில் எந்த எழுத்தும் இல்லாமல் இருக்கும். எல்லா எழுத்தோவியத்துக்கு கீழேயும் முதல் கட்டத்தில் எழுத்துக்கள் இல்லாமல் இருக்கும். சரியா? முதல் கட்டத்தில் எல்லா எழுத்தோவியத்துக்கு கீழேயும் உங்கள் புக்கில் எழுத்து இல்லாமல் இருக்கும். இந்த எழுத்தோவியத்தில் என்ன எழுத்துன்னு கண்டுபிடிச்சு நம்ம கீழே எழுதணும். இது என்ன எழுத்து தெரியுது இல்லையா? கா. பார்க்க பார்க்கும்போதே தெரியுது. இந்த எழுத்தோவியம் என்ன எழுத்து? கா. இங்கே எழுதிக்கோங்க. முதல் கட்டத்தில் கா போட்டுக்கோங்க. கா கா எம் காகம். கா போட்டுட்டீங்களா? எழுதிக்கோங்க. கா கா எம் காகம். காகம் அப்படிங்கிறது ஒரு பறவை. கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா, காக்கா அப்படின்னு சொல்லுவோம். கா கா கான்னு கத்தோம்ல, காகம். அடுத்து இந்த எழுத்தோவியம் என்ன எழுத்து? கீ. கீ கீங்கிற எழுத்தோவியம். கீ ரி கீரி. கீ ரி கீரி. கீரி அப்படிங்கிறது ஒரு விலங்கோட பேரு, கீரி. அடுத்து இந்த எழுத்தோவியம் என்ன? அ அப்படிங்கிற எழுத்தோவியம். அ அ ரு வி அருவி. அ ரு வி அருவி. அருவி. அருவி அப்படிங்கிறது என்ன? இப்போது உயரமான மலையிலேருந்து பாறை வழியாக அப்படியே தண்ணி கீழே வந்து ஊற்றும் இல்லையா, அருவி. நம்மளாம் போய் கூட குளிப்போம். குற்றாலமெல்லாம் போயிருக்கீங்களா? அங்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே குற்றால அருவியில் அப்படியே தண்ணி மேலேருந்து வந்து கொட்டும், அதில் நம்ம குளிப்போம். அருவி. அடுத்து இந்த எழுத்தோவியம் மா. மா ம அப்படிங்கிற எழுத்தோவியம். மா இ எல் மயில். மா இ எல் மயில். மயில் அப்படிங்கிறது என்னம்மா? மயில் அப்படிங்கிறது ஒரு அழகான பறவை. நம்ம நாட்டுடைய தேசிய பறவை மயில், பீகாக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதோட தோகையை நல்லா நீளமான தோகையை விரித்து அழகாக ஆடும் மயில், அழகான பறவை. சரி, இந்த எழுத்தோவியம் என்ன? கு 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 ரு வி குருவி. கு ரு வி குருவி. குருவி பார்த்துருக்கீங்க தானே? பேர்ட் கீச் கீச் கீச்சுன்னு கத்தும் இல்லையா, குருவி. சரி, அடுத்து இந்த எழுத்தோவியம் என்ன? மா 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 இன் மான். மா இன் மான். மான் எங்கம்மா இருக்கும்? காட்டில் இருக்கும். அப்படியே துள்ளி குதிச்சு தாவி தாவி போகும் இல்லையா, மான்.
அடுத்து இது என்ன எழுத்தோவியம்? இந்த எழுத்தோவியத்தோட பேரு இ. இ இ இ இன் ஜி இஞ்சி. இ இன் ஜி இஞ்சி. இஞ்சி இஞ்சி இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? அம்மா சமைக்கும்போது கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்துவாங்க இஞ்சி. அடுத்தது இது என்ன எழுத்தோவியம்? ஆ அப்படிங்கிற எழுத்து இது இல்லையா? ஆ ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆலமரம் அப்படிங்கிறது நல்ல பெரிய மரம் இல்லையா? நிறைய கிளைகள் இருக்கும். அதில் விழுதுகளெல்லாம் தொங்கிட்டு இருக்கும். அந்த விழுதுகளெல்லாம் பிடிச்சு அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஆடுவீங்க இல்லையா? ஆலமரம். அடுத்து இந்த எழுத்தோட பேர் என்ன? வி. வி என்ன எழுத்துமா? வி. வி லு து விழுது. வி லு து விழுது. விழுது. நான் இப்போ தான் சொன்னேன் இல்லையா, ஆலமரத்தில் விழுதுகள் இருக்கும் அப்படின்னு. விழுது விழுது. அடுத்து இது என்ன எழுத்து? பூ. இது என்ன எழுத்து? பூ அப்படிங்கிற எழுத்து. ஓகேவா? பூ அப்படிங்கிற எழுத்து. பூ இட்டு பூட்டு. பூ இட்டு பூட்டு. பூட்டு எதுக்கு ப யூஸ் பண்ணுவோம்? கதவுல நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா வீட்டையெல்லாம் பூட்டிட்டு போவோம் இல்லையா? கதவுல இருக்கும் பூட்டு பூட்டு. அடுத்து இந்த எழுத்து என்ன எழுத்து? கி. இது என்ன எழுத்து? கி. கி லி கிளி. கி லி கிளி. கிளி கிளிங்கிறது ஒரு பறவை. பச்சை கலரில் இருக்கும் இல்லையா கிளி. அதோட மூக்கு சிவப்பாக இருக்கும், இறக்கையெல்லாம் பச்சை கலரில் இருக்கும் கிளி. அடுத்து இது என்ன எழுத்து? இந்த எழுத்தோவியம் மீ. மீ மீங்கிற எழுத்துது. மீ என் மீன். மீ என் மீன். மீன் மீன் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தண்ணிக்குள்ளே இருக்கும் மீன். அடுத்து இந்த எழுத்தோவியம் என்ன? வா. இந்த எழுத்தோவியத்தோட பேரு வா. இந்த எழுத்து வா. வ இன் டு வண்டு. வ இன் டு வண்டு. வண்டு வண்டு அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன பூச்சி மாதிரி இருக்கும் இல்லையா வண்டு. பூக்கள் எல்லாம் இருக்கும் வண்டு. அடுத்து இது என்ன எழுத்து? மு அப்படிங்கிற எழுத்து. இந்த எழுத்து மு. மு மு ரு இக்கு முறுக்கு. மு ரு இக்கு முறுக்கு. இது என்ன? முறுக்கு. நம்ம முறுக்கு முறுக்குன்னு சாப்பிடுவோம் இல்லையா, முறுக்கு முறுக்கு.
அடுத்து இது என்ன எழுத்து? சி அப்படிங்கிற எழுத்து. இந்த எழுத்தோட பேரு சி. சி ரா கு சிறகு. சி ரா கு சிறகு. சிறகு எதுக்கு இருக்கும்? பறவைகளுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா? சிறகு, சிறகு. அடுத்து இது என்ன எழுத்து? பூ. பூ அப்படிங்கிற எழுத்து. பூ பூ பு ரா புறா. பு ரா புறா. புறாங்கிறது ஒரு பறவை. புறா அமைதியின் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதினாவே புறா தான் அமைதிக்கான சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. புறா புறா. குட்டீஸ், இப்போ இந்த வீடியோவில் எழுத்தோவியங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சிட்டோம். என்னென்ன எழுத்துக்கள்னு பார்த்துருக்கோம் இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எழுத்தோவியத்தை பார்த்து கீழே இந்த கட்டத்தில் இப்போ நம்ம பார்த்த எழுத்துக்களை எல்லாம் எழுதிட்டு இந்த சொற்களை எல்லாம் படிங்க. படிச்சுட்டு உங்களோட நோட் புக்கில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.